அப்பா கப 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 கபன்னு. ஐயோ அப்பா எரியுது வாய். இது என்னது இது? இது என்ன இட்லியா? ஏன் வெண்ணிலா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
காலையிலே வந்துட்டீங்களா?
என்ன எப்ப வருது? பசிக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கிற? சோறு போடு, கொஞ்சம் சாப்பிட்டு போறேன்.
இப்பதான் அடுப்ப பத்த வைக்க போறேன்.
என்னது அடுப்ப வைக்கிறியா?
என்ன
மணி ஒன்பது மணி ஆகும் போது இப்பதான் அடுப்பு பத்த வைக்கிறியா?
எனக்கு கழுத்தே வலிக்குதுன்னு பின்னாடியே போயிருவீங்க. அடுத்தது இப்படி வாங்க.
இப்படி வந்தா அங்க எப்படி தெரியும் பாக்குறவங்களுக்கு? சொல்லு பாக்கலாம்.
பாக்குறவங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டாம், எனக்கு தெரிஞ்ச போதும் உங்க மூஞ்சி.
நீ இப்ப அடுப்பு பத்த வச்சிரு, பத்த வை சீக்கிரம்.
இப்பதான் பத்த வைக்க போறேன்.
ஐயோ எனக்கு பசி தாங்க முடியல. இதுல ஏதாவது வச்சிருக்கியா? இது என்னது இது? இது என்னடி எல்லாம் இப்படி கிடக்குது?
நைட்டு தோசை வாங்கிட்டு வந்தாங்க, அது திங்கவே இல்லை.
சத்தமா பேசு. ஐயோ
நைட்டு தோசை வாங்கிட்டு வந்தாங்க.
இந்த டிவியை முதல்ல அமுக்கணும். முதல்ல டிவி ம்
அமுக்குறீங்களா? ஆஃப் பண்ணுவாங்களா அமுக்குவீங்களா?
ஆ அமுக்கணும். ஆ
உங்க வாயில தான் ஃபர்ஸ்ட் பத்த வைக்கணும்.
வாயில பத்த வச்சு விட்டுரு, போயிடுறேன் மொத்தமா. அட கடவுளே, பா நேரம் கட்ட நேரமா?
நேரங்கட்ட நேரத்துல வந்துட்டு ம்
கரெக்டான டைமுக்கு தான் வந்துருக்கிறேன். ஆனா நீ தான் சாப்பாடு செய்யல.
நாங்களாம் பதினோரு மணி ஆயிரும்.
பதினோரு மணியா?
ஆமா,
அட கடவுளே.
என்னாச்சு? அட கன்றாவி, எப்ப பார்த்தாலும் உயிர் எடுக்கிறக்க வந்துருச்சு. எப்ப பார்த்தாலும் மயங்கி விழுந்துட்டு அடிச்சு. எந்திரி எந்திரி எந்திரிமா எந்திரி.
என்னடி மழை பெய்யுதா?
மழை பெய்தாவா? காலங்காத்தால வந்து இப்படி என் உயிரை எடுக்கிறீங்களே, உங்களுக்கு அநியாயமா தெரியல?
என்னடி நான் பண்ணேன்?
ம் வந்தது இல்லாம இப்படி மயங்கி மயங்க மயங்கி விழுந்துறது எப்ப பார்த்தாலும் இதே பொழப்பா போச்சு.
கை குடி, கையை குடி. ஐயோ அம்மா, ஐயோ எனக்கு பசிக்குதுடி, ஏதாவது பண்ணுடி.
எந்திரிங்க. அந்த துண்டை எடுத்துட்டு வந்து குர்றா தொலைக்கிட்டோம்.
துண்டெல்லாம் வேண்டாம், எனக்கு பசிக்குது, ஏதாவது குடுட்டி சாப்பிட்றேன். ஏதாவது இருந்தா எடுத்து கொடு, சாப்பிட்றேன்.
பசிக்குதா?
எனக்கு பசிக்குது, இல்லாட்டி உன்னையும் கடிச்சு தின்றுவேன்.
ஐயோ
சீக்கிரம் ஏதாவது எடுத்து கொடு, பசிக்குது எனக்கு.
என்ன ஆச்சு?
பசி தாங்க முடியலடி, ஏதாவது குடு சீக்கிரம்.
என்ன வாட்டலா?
போ, ஏதாவது எடுத்து கொடு.
பைத்தியம் முடிச்சு சரி தள்ளுறீங்க.
ஐயோ எனக்கு பசி தாங்க முடியல, எனக்கு ஏதாவது கொடுத்தே ஆகணும், சீக்கிரம் போ. போறே இல்லையோ?
ஐயோ
போரு.
அட கருமா.
இப்ப போறியா? இங்க போய் நின்னு பாத்துட்டே தான் இருப்பியா? போய் சீக்கிரம் ஏதாவது பண்ணு.
ஐயோ கடவுளே, ஏங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா புடிச்சுக்கிச்சே?
எனக்கு பைத்தியம் புடிச்சிரு, சீக்கிரம் பசிக்குது, எனக்கு ஏதாவது கொடுத்து சீக்கிரம் கொடுக்குறியா? இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அது கொண்டாடா கருமத்தை. இந்தாம்மா இது தின்னுட்டு போ. இந்தா
அடச்சே, இதே கேட்டேன். எனக்கு சோறு கூட ஏதாவது சோறு வேணும் கண்டிப்பா.
சோறு வேணும்னா கடைக்கு தான் போகணும்.
இப்ப எனக்கு ஏதாவது வேணும். இப்ப
என்ன வேணும்? வெளியே ரெண்டு இருக்குது.
எனக்கு இப்ப ஏதாவது வேணும், கொண்டு வா எனக்கு.
சோ சோறு தானே வேணும், இருங்க வரேன்.
சோ பசிக்குதே பசிக்குதே, என்ன பண்றது?
அண்ணி கொண்டு வந்தது இருங்க. இந்தாங்க அண்ணி, இந்தாங்க.
ஆடக்கா, இது என்னது இந்த கருமத்தை? கல்ல கூட எதுக்கு கொடுக்குற?
நீங்க இருக்கிற ப பரவருக்கு இதுதான் பண்ணி கொடுக்க முடியும். கடிச்சுக்கோங்க
ஐயோ எனக்கு பசிக்குது, சாப்பாடு கொண்டு வந்து தரையா? இப்ப என்ன
அண்ணி. இப்படி இட்லி எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, தின்னுங்க.
இதா இதா இட்லி?
ஆமா ஆமா,
இது உங்க ஊர்ல இட்லியா? எடுத்து இட்டே சட்னி ஆயிருவா அப்புறம் சொல்லிட்டேன்.
நீங்க பர பரன்னு பறக்குறீங்க இல்லைங்க. நீ இது தின்னீங்கன்னா சீக்கிரம் வயிறு நம்பிரும்.
எனக்கு பசிக்குது. உன் உன் பிள்ளைங்க ஏதோ தின்னுட்டு இருந்தாங்க, அதை போய் எடுத்துட்டு வா போ.
பிள்ளைங்க என்ன தின்னாங்க?
இப்ப ஏதோ தின்னுட்டு இருந்தாங்க, போய் அதுல ஏதாவது எடுத்துட்டு போ, எனக்கு பசிக்குது.
அதை உங்களுக்கு போட்டுட்டு
தயவு செஞ்சு இதை எடுத்துட்டு போயிட்டு எனக்கு சீக்கிரம் கொண்டா, இல்லாட்டி உன்னை விட மாட்டேன் சொல்லிட்டேன்.
சரி காலையிலே வந்துட்டு என் உயிரை எடுக்குது.
ஏய் மருமகளே, என்னடா உட்காந்து நின்று சிரிச்சிட்டு இருக்கிறீங்க? என்னை பார்த்துட்டு என்னை பார்த்தா உங்களுக்கு காமெடியே தெரியுதா? உட்காருங்கடா கீழே.
ஆமா,
ஐயோ உட்காருடா, எங்கடா அங்கே போய் விழுவுற? நீ வந்து உட்காருடா. என்னடா உனக்கு சிரிப்பு கேட்டு சிரிப்பு? சீ உட்காரு. பசிக்குது பசிக்குது. உங்க அம்மா எங்க எங்க போனா? சீக்கிரம் கொண்டாட சொல்லாங்க.
யாகத்து காலங்காத்தாலே எங்க அம்மா உயிர் எடுத்துட்டு இருக்கீங்க.
உங்க அம்மா உயிர் எடுக்கிறப்ப உன்னை பிச்சை எடுக்கிற பாரு. வாட ஓட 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 ஓட.
அட அண்ணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, என்ன பண்றீங்க அவனை?
பசி தாங்க முடியல, கடிச்சிருவே யாராவது ஒருத்தர் கொண்டாங்க.
இந்தாங்க. அட கருமத்தை,
ம் எங்க வாங்கின இட்லி?
அட சூடா இருக்குது.
ம் எங்க வாங்கினேன்? ம்
அங்க உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஆயா கடை போட்டுட்டு இருக்கும்ல,
பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
அழுவுன்னு தக்காளி எல்லாம் போட்டு குழம்பு வைப்பாங்கல்ல, அழுவுன்னு தக்காளி எது வந்தாலும் பரவாயில்லையா?
என்னது? எது வந்தாலும் பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
புளிச்சு போன மாவு இல்ல புழு வந்துருச்சுங்க நீ, அந்த மாவுலயே இட்லி சுட்டாங்க.
ஏ எது வந்தாலும் பரவாயில்ல.
எது வந்தாலும் பரவாயில்லையா?
ம் சும்மா இருக்கிறியா?
நீங்க என்ன மனுஷியா இல்ல மிருகமா? ஐயோ,
சும்மா இருக்கிற கையை கடிச்சு வச்சிருவேன்.
கையை கடிக்கிறீங்களா? தள்ளிக்கிங்கடா ரெண்டு பேரும், கடிச்சு வச்சிரும்.
ம்
அந்த பூனையெல்லாம் புடிச்சிட்டு அக்கட போங்கடா, பூனையும் கடிச்சு இருந்தது வெளியில.
சாப்பிடுற மாதிரி பேசக்கூடாது. தண்ணி குடி, தண்ணி குடி.
தண்ணி பழையதுடா.
அடி பண்ணி தண்ணியை குடுடி.
பண்ணியா? இந்தாங்க, நேத்து புடிச்ச தண்ணி. என்னது இது? எல்லாமே ஒண்ணுதான்.
அப்புறம் தான் கடங்குண்டி, உனக்கு என்ன தெரியும் அதை பத்தி? ம்
பத்துச்சா? பத்துச்சா?
என்ன பத்துச்சா? என்ன போட்டு வா.
இன்னும் போறதா?
ம்
எங்க இருக்குது?
அங்க வச்சிருப்பேன் கால், போட்டு வா.
அவ்வளவுதான்.
வேணும் எனக்கு. தண்ணி போடா. இட்லி திங்கலான்னு பாக்குறியா? உங்களுக்கு தரமாட்டேன்.
அவங்களுக்கே பத்தாது.
என்ன போட்டு வச்சு வா.
என்ன
சீக்கிரம் எடுத்துட்டு வா, எனக்கு பசி தாங்க முடியல. என்ன ரெண்டு கொண்டாந்து கொடுத்துட்டு போது இல்லைங்கிற, போய் எடுத்துட்டு வா போ.
இத்துளியூண்டு தடத்துல போட்டு வந்தாலும் தின்னுட்டு எழுந்திருப்பீங்கன்னு பார்த்தேன். மறுபடியும் இன்னும் வாரம் போட்டுட்டு வருதாமா?
தயவு போட்டு வா போ.
எப்படி? ம்
என்ன பண்றான்னு தெரியலையே.
அண்ணி, அந்த ஒரு இட்லி இருந்தது, அதையும் பூனை தின்றுச்சுங்க அண்ணி.
என்ன என்ன பூனை தூக்கிட்டு போயிடுச்சா? ஐயோ போடி, நான் ஹோட்டலுக்கு தான் சாப்பிட போறேன்.
அட கொன்றாய், ஹோட்டலுக்கு ஆக்கி வச்சுக்கிறாங்க வகை வகையா, போங்க.